உங்க வீட்டில் சின்ன குழந்தை இருக்கா அல்லது நீங்க கன்சீவா இருக்கீங்களா? கண்டிப்பா அந்த வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. பிறந்த குழந்தைக்கு கண்டிப்பா 18 மாசம் நீங்க பால் கொடுத்தே ஆகணும். அந்த பாலை எப்படி சீராக கொடுக்கணும் அப்படின்றதையும் ஏன் கொடுக்கணுன்றதையும் நம்ம அந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க குழந்தைகளுக்கு அடிக்கடி நீங்க பால் கொடுத்தீங்கன்னா பிற்காலத்துல அவங்க தான் அடிக்கடி உணவு உட்கொள்ளும் பழக்க உடையவங்களா வளருவாங்க. அதுவே ரொம்ப நேரம் இடைவெளி விட்டு பால் கொடுத்தீங்கன்னா அவங்க தான் ஒல்லியான தேகம் உடையவங்களா வளருவாங்க. அதிகமாக சாப்பாடுல ஆர்வம் இல்லாமல் இருப்பாங்க. தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் இந்த விஷயத்துல ரொம்பவே பொருந்தும். அப்ப எப்படி தான் பால் கொடுக்கணும்னு கேட்குறீங்களா? வாங்க பார்க்கலாம். ஒவ்வொரு முறை பால் கொடுக்குறப்பையும் 2 மணி நேரத்துல இருந்து 3 மணி நேரம் இடைவெளி விட்டு பால் கொடுங்க. இடைப்பட்ட காலத்துல சிறுநீரோ அல்லது மலமோ கழிச்சிட்டு அவங்க அழுகுறாங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்கள சுத்தம் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் கையில வச்சிருந்து அவனோட அழுகையை நிப்பாட்டின பிறகு திரும்ப படுக்க வைங்க. ஒருவேளை அப்பவும் அழுகையை நிப்பாட்டலை அப்படின்னா அப்புறமா நீங்க பால் கொடுங்க. அடுத்து நாம 18 மாசத்துக்கு அப்புறம் குழந்தைய எப்படி பார்த்துக்கோன்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.